section on husbands and wives in ephesians chapter 5. கணவன் மனைவி குறித்து பேசக்கூடிய இந்த வேத பகுதி முழுவதுமாக Tell me where does it begin? Does it begin at verse 1 or does it begin at verse 2 or where does that whole section on husband and கணவன் மனைவியை குறித்துதானே வேத பகுதி இந்த எபேசியர் 5 அதிகாரத்தில் எங்கே ஆரம்பிக்கிறது? ஒன்றாம் ரெண்டாம் ஆரம்பிக்கிறது சொல்லுங்கள் பார்ப்போம்.

you will really have a happy married life. What does it say in verse 21? Be subject to one another in the fear of Christ. Everybody. So,

Have you ever seen a head floating around by itself anywhere? No. How much the if I feel scratchy somewhere in the head, the hand has to come and do it. And the food has to come inside the body, and from the body, nourishment has to come up to the head. Even if the head means the brain.

அதற்கு தேவையான ஆக்சிஜனோ அல்லது அதற்கு தேவையான ரத்தமோ கிடைக்கவில்லை என்று சொன்னால் அந்த மூளை சேதமடைந்துவிடும் ஸோ வாட் வீ லேர்ன் ஃப்ரம் த பிக்சர் ஆஃப் த பாடி இஸ் இன்டர் டிபெண்டன்ஸ் போத் நீட் ஈச் அதர் ஆகவே சரீரத்திலிருந்து நாம் கற்றுக்கொள்ளக்கூடிய பாடம் என்னவென்றால் இரண்டுமே ஒன்றுக்கு ஒன்று தேவைப்படுகிறது that is the first lesson every husband and wife needs to learn ஒவ்வொரு கணவனும் மனைவியும் கற்றுக்கொள்ள வேண்டிய முதல் பாடம் இதுதான் i need you and you need me

And respect the responsibility God has given to the husband. We all know that God has given the responsibility to the wife to have children. And God has given the responsibility to the man to be the leader in the house. குடும்பத்திலே தலைவனாக இருக்கக்கூடிய பொறுப்பை தேவன் கணவனுக்கு கொடுத்து இருக்கார். that doesn't mean the wife cannot give any suggestions to the husband. உடனே மன கணவனுக்கு கணவனுக்கு மனைவி ஆலோசனை சொல்ல கூடாது என்று பொருள் அல்ல. but it is still the man who takes the decision. ஆனாலும் தீர்மானம் எடுக்க கூடியவர் தலைவர் புருஷன்தான். so many conflicts can come in a home because the Husband may be strong and it says, I don't want your opinion, I'm gonna do what I want. Or some homes, the wife is the boss. She says, You gotta to listen to me. And the husband is a weak man. Both are wrong. They need each other.

Do you know that this this is the the very first commandment in the whole Bible? Genesis 2.24. A man shall shall leave his his father and mother, cleave to his wife, they shall become one flesh. Why? It says for this reason. முழு வேதாகமத்திலேயும் காணப்படக்கூடிய முதல் கட்டளை இதுதான் அதிகாரம் தன் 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 தாயையும் விட்டு என்று சொல்லப்பட்டிருக்கிறது என்ன காரணம்

அண்ட் தேர்ஃபார் ஆகவே த மேன் மெஸ் செப்பரேட் ஃப்ரம் ஃபாதர் எண் மாதிரி புருஷன் தன்னுடைய தோபனையும் தாயை விட்டு பிரிந்துருக்க கடவு இஸ் தாட் ரிட்டன் ஓவல் தேர் இட் இஸ் நாட் ரிட்டன் ஃபார் ஆடம் பிகாஸ் இட் இன் ஹாப் ஃபாதர் என் மாதிரி இது ஏன் இங்கே எழுதப்பட்டிருக்கிறது ஆதாமுக்கு தகோபனம் தாயும் இல்லையே ஸோ வை ட்ஸ் இட் கம் தேர் அன்ஜெனஸ் இஸ் டூ வென் ஆடம் டின்டி வன் ஹாவ் ஃபாதர் மா ஆதாமுக்கு தாயும் தோபனம் இல்லை என் இல்லா இல்லை அந்த நேரத்தில் ஏன் ஆதாம் ஏவழ்க்க எழுதப்பட்டது போல் இங்கே எழுதப்பட்டிருக்க வேண்டும் டேட் இஸ் பிஃபோர் சின் கேம் இன்ட் த வேர்ல்ட் பாவம் உலகத்திலே பிரவேசிப்பதற்கு முன்பதாக எழுதப்பட்ட காரியம் ஆகவே திருமணத்திற்கென்று தேவன் ஏற்படுத்தின ஸ்தாபித்த ஒரு ஈவன் இன் வேர்ல்ட் ஸ்டில் ஜெனரேஷன்ஸ் பிரமாணம் அ மேன் உட் ஸ்டில் அட் மூன்றாம் அதிகாரத்தில் நடந்த பாவம் நடைபெறாமல் இருந்திருந்தால் தொடர்ந்து வரக்கூடிய சந்திகளில் பாவம் இல்லாமல் இருந்தாலும் கூட அவர் தாபனையும் தாய்முட்டு பிரிந்து மனையோடு சிந்திருக்க கடவுளைங்கிற பணமானத்தை கண்டிப்பாக அவர் நிறைவேற்றி தான் இருந்திருக்க வேண்டும் திஃப் லைக் வீட் அர்லியர் த பிகெஸ்ட் கமேன்மெண்ட் இஸ் லவ் யோர் லார்ட் யோர் கார் தாலியோ ஹார்ட்ஸ் ஆல் ஸ்ட்ரெய்த் பெரிய பிரதான கற்பனை நாம் ஏற்கனவே சொன்னது போல உடனே தேவநாயக கருத்தரத்துலேயும் மொழிகத்தோடும் முழு ஆத்தமான முழு வெளத்தோடும் அன்பூறுகுவாயாகும் வாட் இஸ் த ஃபஸ்ட் கமான்மெண்ட் இன் மேரேஜ்

நீங்கள் உங்களுடைய பைக்ல பெட்ரோலை ஊற்றுவதுக்கு பதிலாக நீங்கள் நல்லெண்ணெய் கடல் எண்ணெய் அல்லது மண்ணெண்ணெய் ஊற்றினால் பிரச்சனை வரும் இது விலை குறைந்து குறைவாய் கிடைக்கிறது என்று நீங்கள் சொல்லலாம் கெரோசின் இஸ் மச் चीपर தென் பெட்ரோல் பெட்ரோலை காட்டிலும் மண்ணெண்ணெய் விலை குறைவானது ஒய்லி திங் யூ வில் ஹேவ் டு சேஞ்ச் யுவர் மோட்டார் பைக் আফ터 3 4 मंथ्स ஒவ்வொரு காரே 3 4 மாதம் கழித்து அந்த பைக்கை கொடுத்துட்டு வேற பைக் வாங்க வேண்டும் அவ்வளவுதான் சோ தி manufactured of the motorbike has said you must

When he went to the marriage in Cana, before that, for 30 years he had listened to his mother in everything. Even when he was 29 years old. Ah, Jesus, go and get some vegetable Mary says. Whatever important work he is doing

and told him in john chapter 2 your இரண்டாம் அதிகாரத்திலே தாய் வந்து சொல்லுகிறார் third they have no wine மூன்றாம் வசனத்திலே இல்லை என்று சொல்கிறார்கள் why did they go and, why did he she go and tell him that ஏன் போய் அங்க சொல்ல வேண்டும் he had never done a miracle till then அதுவரை இயேசு ஒரு அற்புதமும் செய்யவில்லை ஏன் இப்பொழுது மரியாள் போய் சொல்ல வேண்டும் because he had, she had seen in 30 years how he could do so many things like

i know jesus can find some place where they can go and get wine even at this time and what does, she say? what does he say woman what have i to do with you He hour has not yet come he doesn't say it there but his mother must have got a terrific shock

going to tell me from now on what i have to do hmm. that is the attitude every husband should have to his parents when they get married and that's what a wife should have to her parents too you have to decide things together with your husband and your wife. That's the lesson we learned from Jesus. And if it's difficult when your parents tell you, no, you must do this. And if it's difficult for you to say that, remember it was difficult for Jesus also to say so, that. it wasn't easy for him. And it won't be easy for you. But he did it. He said it. And you have to take that attitude to your parents Even if you don't say it with the same words. நீங்கள் மிகவும் அன்பாக சொல்லலாம். I appreciate what you say but we want to take our own decision. நீங்கள் சொல்லுகிற காரியத்தை நான் பாராட்டுகிறேன் ஆனால் நாங்களாக சேர்ந்து தீர்மானம் எடுக்க நீங்கள் அனுமதிக்கங்கள். You can be more wise. We don't want to offend our parents. நம்முடைய பெற்றோர்களை நாம் மனம் புண்பட வைக்க தேவையில்லை. ஞானமாக காரியங்களை சொல்லலாம். I'll tell you how I did it with my father in law.